வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு காய்கறி கடை வச்சுருக்கேங்க. என்ன மாதிரி ரோட்டோரத்தில் எத்தனை பேர் காய்கறி கடை வச்சுருக்கீங்க? எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க? எத்தனை பேர் செட்டில்ட் ஆகிருக்கீங்க?
அந்த அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு ரூபா இன்ட்ரெஸ்ட் போட்டால்
எதுக்காக கேட்குறேன்னா, நான் காய்கறி கடை வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே கட்டக்கூடாது. நீ அந்த அளவுக்கு கொடுத்தா கூட எட்டு ரூபான்னு சொல்கிறேன்.
வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது. உங்களுக்கு காய்கறி கடை வச்சு சம்பாரித்து ஏதாவது வீடு வாசல் ஏதாவது கடன் கச்சரவு கட்டியிருக்கீங்களா?
அதில் வந்து நான் இன்னொரு அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்
இல்லை கடனாளி ஆயிருக்கீங்களா? இல்லை சம்பாரித்து செட்டில் ஆயிருக்கீங்களா?
நான் அதுக்கு வட்டிக்கு எல்லா வட்டிக்கு தனித்தனியாக ஒரு வருஷம்
இது பிடிச்சா சொல்லுங்கள். இந்த காய்கறி கடையில் காய்கறி கடை தொழிலில் எத்தனை பேர்த்துக்கு லாபம் வருது, எத்தனை பேர்த்துக்கு லாபம் கம்மியாக வருது? எங்களுக்கு பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வியாபாரங்க. காம்படிஷன் வியாபாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த க இந்த கடையில் வந்து லாபம்னு சொல்லி எடுக்க முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பார்த்து இந்த கடையில் ஒரு நாலு பேர் நின்னாங்கன்னா, நாலு பேர் கடையில் நின்னாங்கன்னா நம்மளை பார்த்து இன்னொருத்தர் கடை வச்சிடுறாங்க. ஓ, காய்கறி கடையில் சரியான லாபம் போல அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த நாலு பேர் நாலு பக்கம் பிரிஞ்சுட்டாங்கன்னா நம்மளுக்கு வியாபாரம் போயிடுதுங்க, வியாபாரம் போயிடுது. இந்த மாதிரி என்ன மாதிரி எத்தனை பேர் இப்படி கஷ்டப்படுறீங்க? இந்த மாதிரி காம்படிஷன் வியாபாரத்தில் மாட்டிட்டு விடவும் முடியாம, தொழிலை விடவும் முடியாமல், தொழில் பண்ணவும் முடியாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க பாருங்க. எங்கள் கடையில் காய்கறி எல்லாம் உங்கள் கடையில் மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? தோ ஒரு சில காய்கறிலாம் நேர நேரடியாக தோட்டத்திலேயே வாங்கிட்டு வருவோங்க. ஒரு சில காய்கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக தோட்டத்திலேயே வாங்கிட்டு வருவோம். ஒரு சில காய்கறிகளெல்லாம் ஊட்டி காய்கறிலாம் போய் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வருவோம். பாருங்கள், மிதி பாவக்காய் மாதிரி நாட்டு பாவக்காய் ரகத்து கூட சேர்ந்தது. எங்களை மாதிரி எதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்னா, நம்மளை மாதிரி ரோட்டோரத்தில் இந்த மாதிரி கடை வச்சு வாடகை கொடுக்க முடியாமல், கரண்ட் பில் கொடுக்க முடியாமல், ஃபைனான்ஸ் வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு வாங்கின கடன் கட்ட முடியாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க. வாங்கின கடனையே நம்ம திருப்பி கட்ட முடியாமல் இந்த காய்கறி கடையில் போட்டு அழுகுது. அழுகி போனால் க கடன் கட்ட முடியாது, வித்துருச்சுன்னா கடனை கட்டிடலாம். நம்ம என்றைக்கும் வாங்குற பொருள் பூரா விற்குதுன்னு சொல்ல முடியாது, விற்கலன்னு சொல்ல முடியாது. இந்த காய்கறி காய்கறி கடையை நம்பி எந்த எந்த ஒரு கடனும் வாங்க முடியல. இப்போ பீ பீன்ஸ் விற்றா அவரைக்காய் விற்காது, அவரைக்காய் விற்றா பீன்ஸ் விற்காது. பத்து கிலோ பீன்ஸ் வாங்கி போட்டோம்னா நாலு கிலோ விற்கும், அஞ்சு கிலோ விற்காது. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது நின்றும் அது விற்றுரும். அந்த மாதிரி ரொம்ப சிரமமாக இருக்குது. உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கா? இல்லை வியாபாரம் நல்லா நல்லபடியாக கை கொடுக்குதா? நீங்கள் வச்சுருக்கிற கடையில் ஒரு சம்பாரித்து இவ்வளோ அமௌண்ட் டெய்லி ஒரு ஐநூறுரூவா இல்லை இரநூறுவா ஒரு நூறுரூவாயாச்சும் வீட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களா? எங்களால் எடுத்துகிட்டு போக முடியலைங்க. ஃபைனான்ஸ் மட்டும் டெய்லி ரெண்டு பேர் மூணு பேர் அஞ்சு பேர் கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணுறதுங்க? இன்றைக்கி காய் விற்கல, இன்றைக்கி பூரா வாடி எடுத்து டப்பாவில் அழுகி போச்சு குப்பையில் போட்டோம்னா இந்த வியாபாரத்தை விடவும் முடியலைங்க. வியாபாரம் பண்ணிட்டு விடவும் முடியல. அந்த அளவுக்கு இதில் பொழைக்கவும் முடியல, சாகவும் முடியலங்கிற கதை தான் இது. டெய்லி இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்க மட்டும் கஷ்டப்படலைங்க. விவசாய பொருளை வாங்கி விற்கிற நம்மளும் தான் கஷ்டப்படுறோம்.
விவசாய பொருளை வாங்கி விற்கிற நம்மளும் தான் கஷ்டம். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வியாபாரம் இல்லாத பார்த்தீங்கன்னா கேரட் மட்டும் இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ வாங்கி கொட்டுவோம். பீன்ஸ் மட்டும் ஒரு ரேக்கில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது பத்து கிலோ இது பத்து கிலோ வாங்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. கேரட் பத்து கிலோ பீன்ஸ் பத்து கிலோ வாங்க வேண்டிய, ஏன்னா வியாபாரம் வந்து பிரிஞ்சிருச்சு. வியாபாரம் பிரியாமல் இருக்கணும்னா பிரிஞ்சாதான் பிரிஞ்சால் நம்மளுக்கு வந்து லாபம் லாபம் கம்மியாயிருங்க, வாங்குற காய்கறியும் கம்மியாயிரும். அதனால நம்ம பிரியாமல் பார்க்கணுன்னா நம்ம நம்ம நம்மளை பார்த்து நான் நாலு பேர் கடை வச்சுட்டாங்க அப்படிங்கிறக்கோசரம் நம்ம இந்த கடையை காலி பண்ணிட்டும் போக முடியாது. இதுலேருந்து இந்த இந்த தொழில் இந்த துறையிலேருந்து வேறு ஏதாவது இதுக்குள்ளே இதுக்குள்ளே ஏதாவது செய்யலாமா, ஐஸ்கிரீம் போடலாமா, வேறு மாதிரி ஏதாவது கடை வைக்கலாமான்னு உட்காந்து யோசிச்சு யோசிச்சு பைத்தியமே பிடிக்குது. எங்களை மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி விவசாய வியாபாரம் பண்ணி கஷ்டப்படுறீங்க. விவசாயம் பண்ணி ஆறு மாதம் மூணு மாதம் பயிர் வைக்கிறவங்க தான் க விவசாயி தான் கஷ்டப்படுறாங்கன்னா இந்த விவசாய பொருள் விற்கிற நம்மளும் தான் கஷ்டப்படுறோம், நாங்களும் தான் கஷ்டப்படுறோம். எல்லா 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 தொழிலையுமே கஷ்டம் இருக்குங்க. இது வந்து வாடுற பொருள். ஒரு துணி கடையில் காசு போட்டோம்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் துணிக்கு கேரண்டி இருக்கும். ஆனால் காய்கறி இன்றைக்கி வாங்கி போட்டால் நாளைக்கு விற்கலைன்னா வேஸ்ட்டு. இதில் ஆயிரரூவா போட்டால் ஆயிரரூவா எடுக்க முடியாது. துணி கடையில் ஆயிரரூவா போட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஆயிரரூவா திரும்ப கிடச்சிரும். அது லாபம் வந்து இரநூறுவா, ஒரு கடைசிக்கு ஒரு நூறுரூவாயாவது கிடைக்கும். காய்கறி அப்படி இல்லை. இன்றைக்கி நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டிங்கன்னா இந்த நூறுரூவா விற்றா தானே அந்த நூறுரூவா, அந்த நூறுரூவாய்க்கு மேலே பத்து ரூபா நூற்றி பத்து ரூபா கிடைக்கும் கிலோவுக்கு. ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். வேஸ்ட்டாக போகிற அன்னைக்கு அன்னாடு பொருள் வந்து இதை இதை யார் வேணால் பண்ணுறாங்க. துணிக்கடையோ ஃபைனான்ஸ் ஒரு ஃபைனான்ஸ் கடையோ ஒரு லாரி லாரி ஆஃபீஸோ ஒரு அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாத பொருள் வேணால் வச்சுக்கிறாங்க. அது வேஸ்ட் ஆகிறதுல அந்த தின தினசரி வியாபாரிகள் இந்த மாதிரி ரோட்டோர ரோட்டோரத்தில் கஷ்டப்படுற வியாபாரிங்களாம் எத்தனை பேர் இப்படி கஷ்டப்படுறீங்க? என்னால் முடியலைங்க, எங்களால் முடியல, தொழிலை விட்டுட்டு போகவும் முடியல, தொழில் பண்ணவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யாராவது பார்க்குறவங்க நீங்களும் எங்களை மாதிரி கஷ்டப்படுறீங்களா? இல்லைங்க நான் வியாபாரம் பண்ணி ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டேங்க, கொஞ்சம் கடன் கச்சரெல்லாம் கட்டிட்டேங்க அப்படின்னு யாராவது சொல்கிறவங்க இருக்கீங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கஷ்டம்தாங்க படுறோம். இதுக்கு பத்தாததுக்கு இது கூட ஏதாவது பண்ணலான்னு யோசிச்சு பார்க்கும்போது ஜூஸ் கடை போடலான்னு ஜூஸ் கடை போட்டோம். ஜூஸ் கடை போட்டால் ஆப்போசிட்டில் வந்து மோர் வச்சுக்கிறாங்க ரெண்டு மாதத்துக்கு. பாருங்கள், மோர் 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 பந்தல், தண்ணி நீர் மோர் பந்தல் அது ரெண்டு மாதத்துக்கு. உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, பொறி விற்க போனால் காற்றடிக்கிற நிலைமை தான் எங்கள் நிலைமை. ரோட்டோர ரோட்டோரத்தில் இருந்த இதாங்க நிலைமை. மழை வந்தால் ஓடி போய் மூடணும், காற்றடிச்சா ஓடி போய் மூடணும். பாருங்க, நான் சொல்லிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. இதாங்க ரோட்டோர நிலைமை. சின்ன வெங்காயம் அருமையாக இருக்குது பாருங்க. சின்ன வெங்காயம் அருமையாக இருக்குது, மழை வந்துருச்சு. ரோ எந்த பொருளுமே ரோட்டில் கொட்டி வச்சு மக்கள் பார்வைக்கு வச்சா தான் விற்கிதுங்க. கொண்டு போய் கடைக்குள்ளே வச்சா விற்கிறது இல்லை, கடைக்குள்ளே வந்து தேடி வாங்கிட்டு போகிறது இல்லை. ஏன்னா இது ஒரு கடைக்கு நாலு கடை, இப்போ ஒரு ஸ்டாப்பில் நாலு கடை இருக்கிறனால இந்த கடையில் இன்னொரு கடைன்ட்டு போயிடுறாங்க. நம்ம வெளியில் வச்சு வச்சே விற்க வேண்டியதாக இருக்குது. மழையிலையும் வெயிலையும் விவசாய பொருள் வேஸ்ட் ஆகுது. பேசணுங்கிறதுக்காக பேசலைங்க, நிஜமாக என் மனசில் இருந்து வர வார்த்தைகள், உள்ள உள் மனசுலேருந்து வர வார்த்தைகள் இதெல்லாம்.
ஒரு ஒரு தார் வாழைப்பழம் வாங்கி நம்ம தொங்க விட்டோம்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தார் விற்றுருது. இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அரை தார் விற்கும், அரை தார் விற்காது, அப்படியே வேஸ்ட்டாக போகும். இதுதாங்க விவசாய பொருளோட நிலைமையும். விவசாயிங்களும் இதே மாதிரி தான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நமக்கு நல்ல லக்கு இருக்குது அப்படின்னா எல்லா காயும் மொத்தமாக விற்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி அப்படியே கிடக்கும். என்ன இது விற்றா காசு, விற்காட்டி வேஸ்ட்டு. லாபம் அதிகமாக வைக்க முடியலைங்க. ஒரு கடைக்கு நாலு கடை இருக்கிறனால நம்ம நான் இப்போ நான் நாற்பது ரூபாய்க்கு இந்த ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இந்த பூண்டு வாங்கிட்டு வரோம். நம்ம ஒரு அறுபது ரூபா வச்சு விற்கலான்னா விட மாட்டாங்க. பக்கத்து கடைக்காரர் அஞ்சு ரூபா வச்சு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பாங்க. அப்போ நம்ம அறுபது ரூபாய்க்கு எப்படி விற்க முடியும்? இதுதாங்க என் நிலமை. நாங்களும் காய்கறி கூட இந்த மாதிரி வரமிளகா விற்கலாம், பூண்டு விற்கலாம், ஜூஸ் போடலாம், என்னென்னமோ முயற்சி பண்ணுறோம். ஆனால் எதுக்கும் கடவுள் வந்து எங்களுக்கு கண்ணையும் திறக்க மாட்டேங்குது, நாங்கள் நல்லா இருக்கிற வழியும் காட்ட மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.